திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள ஆயக்குடி மரத்தடி பயிற்சி மையம் எண்ணற்ற அரசு பணியாளர்களை உருவாக்கி வருகிறது. தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் பணியாற்றும் அரசு அதிகாரிகளில் ஆயிரக்கணக்கானோர் இங்கு இலவச பயிற்சி பெற்றவர்களே ஆவர். இது பற்றி ஒரு செய்தி தொகுப்பு.
பழனியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஆயக்குடி கிராமம். TNPSC Group 4, Group 2, Group 1 போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி அளிக்கும் மையமாக திகழ்கிறது ஆயக்குடி. அது மட்டுமின்றி காவலர் தேர்வு, ஆசிரியர் தேர்வு, ரயில்வே தேர்வு என அனைத்து அரசு துறை தேர்வுகளுக்கும் இங்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதுவரை 30,000த்திற்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகளை உருவாக்கிய பெருமையுடன் கம்பீரமாக உள்ளது மரத்தடி பயிற்சி மையம்.
இந்த பயிற்சி மையத்திற்கு அடிப்படை வந்து சென்னையில் நடத்தப்பட்டு வரும் தமிழக அரசினுடைய IAS பயிற்சி மையம் தான் அடிப்படை. அதை தொடர்ந்து நாங்கள் இந்த மாணவர்களுக்கு, ஏழை எளிய மாணவர்களுக்கு இந்த மாதிரி வகுப்பு நடத்துகிறோம். இதில் என்னென்னா, நம்ம மெயினாக வந்து ஃபீஸ் ஒரு பைசா வாங்க மாட்டோம். ஆனால் என்னென்னா, ஒரு உறுதிமொழி இங்கே வாங்க சொல்லுவோம். ஆயக்குடியில் இங்கே படித்தோம்னா லஞ்சம் வாங்க மாட்டேன்னு ஒரு உறுதிமொழி மட்டும் எழுதி வாங்கிட்டு இங்கே எல்லாத்தையும் அட்மிட் பண்ணிக்கிடுவோம். இங்கே ஜாதி மத வேறுபாடுல எதுவுமே இல்லை. எந்த ஜாதியும் வரலாம், யாரும் படிக்கலாம். நோட்ஸ் வந்து இலவசம்.
திண்டுக்கல் மட்டுமின்றி சென்னை, வேலூர், கோவை, நெல்லை என தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து ஆண் பெண் தேர்வர்கள் ஆயக்குடிக்கு வந்து பயிற்சி பெறுகின்றனர்.
நான் வார வாரம் வந்து இந்த ஆயக்குடி பயிற்சி மையத்துக்கு வந்து வந்துட்டுருக்கேன். இலவசமாக வந்து ரொம்ப வருஷமாக இது நடந்துகிட்ருக்கு. எங்கள் அம்மா வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த பயிற்சி மையத்துக்கு வந்து பாஸ் பண்ணி இப்போ வேலையில் இருக்காங்க. அவங்க வந்து மாநகராட்சி மண்டல இயக்குனர் அலுவலகத்தில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வழிகாட்டுதல் படி தான் இங்கே வந்துட்டுருக்கேன். இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இந்த பயிற்சி வந்து நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து அவங்க டீச் பண்ணுற மெத்தட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க சொல்கிற நோட்ஸை மட்டும் படித்தாலே நம்ம வந்து பாஸ் பண்ணி போயிடலாம்.
நான் வந்து சென்னை மாதிரி பெரிய சிட்டிஸில் இருக்க கோச்சிங் சென்டர்ஸ், அது மாதிரி கோச்சிங் சென்டர்ஸ்லாம் போகாமல் இங்கே ஆயக்குடி மரத்தடி மையத்தை ஃபுல்லாக வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி இங்கே கொடுக்குற நோட்ஸு, டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணக்கூடிய வந்து மெட்டீரியல்ஸு இதை யூஸ் பண்ணி மட்டும்தான் படித்தேன். 1 இயர் வந்து கரெக்டாக அந்த கொரோனா முடிஞ்சு வந்து 1 இயர் வந்தேன். இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு டைம் தான். குரூப் 4 வந்து ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணணுமே வந்து பாஸ் பண்ணிட்டேன். 172 கொஸ்டின்ஸ் வந்து போட்டிருந்தேன். எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட் எடுத்து இப்போ வந்து 1 இயர் பக்கமாக வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ குரூப் 2க்கு வந்து ப்ரிலிம்ஸ் வந்து ஃபர்தராக படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து இங்கே கோச்சிங் கிளாஸ் வந்து வர ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
பழனியில் உள்ள LIC அலுவலகத்தில் உயர்நிலை உதவியாளராக பணியாற்றி வரும் ராமமூர்த்தியே இதனை ஒருங்கிணைத்து செய்து வருகிறார். இவருக்கு அவரின் நண்பர்கள் பலரும் உதவியாக இருந்து பயிற்சி அளித்து வருகின்றனர். போட்டித் தேர்வுகளுக்கு போட்டியாளர்களை அளிக்கும் ஆயக்குடி மரத்தடி பயிற்சி மையம் ஏழை மற்றும் கிராமப்புற மாணவர்களுக்கு போதிமரம் என்றால் மிகையில்லை. சன் செய்திகளுக்காக பழனியிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.